அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இன்றைய Quran அத்தியாயம் அறுபத்தி மூணு, அல் முனாஃபிகூன், நயவஞ்சகர்கள், வசனம் பத்து மற்றும் பதினொன்று. உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும் முன்னரே நாம் உங்களுக்கு அளித்த பொருளிலிருந்து தான தர்மம் செய்து கொள்ளுங்கள். அவ்வாறு செய்யாதது மரணிக்கும் சமயம், என் இறைவனே, என் தவணையை எனக்கு சிறிது பிற்படுத்தக் கூடாதா? அப்படியாயின் நானும் தான தர்மம் செய்து சாலிஹான நல்லவர்களில் ஒருவனாக ஆகிவிடுவேனே என்று கூறுவான். ஆனால் அல்லாஹ் எந்த ஆத்மாவுக்கும் அதன் தவணை வந்துவிட்டால் அதனை பிற்படுத்த மாட்டான். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் தெரிந்தே இருக்கின்றான். தினமும் மார்க்க விஷயங்களை தெரிந்து கொண்டு நம்முடைய ஈமானை புதுப்பித்து கொண்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.